Bomb Saravanan இவர் வடசென்னையில் ஒரு பெரிய பிரபல ரவுடி. இவரோட அண்ணனை வந்து 2015 தாமரப்பாக்கம் கூட்ரோடு ஜங்ஷனில் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வந்தவரை, கல்யாணத்துக்கு அட்டன் பண்ண வந்தவரை அங்கேயே வெட்டி கொன்னுடுறாங்க. ஆற்காடு சுரேஷ் அவரோட தம்பி, அவர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனார் இல்லையா, கொலையாக இறந்து போனால் ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்கிறவர் அப்படின்னு பேசப்படுது. ஆம்ஸ்ட்ராங் அவங்கள வந்து கொலை பண்ண அன்னைக்கே இவர் தலைமறைவாயிடுறாரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணவங்கள 28 பேரை கைது பண்ணிட்டாங்க. அந்த கேஸில் வழக்கும் போட்டாங்க. நான் 2 பேர் வந்து கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலையில் அப்ஸ்காண்டிங்கில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து என்கவுண்டரில் இறந்து போயிட்டார். இப்போது இந்த சூழ்நிலையில் காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலைக்கு பழி வாங்குவதற்காக பாம் சரவணன் பாம்லாம் ரெடி பண்ணி இப்போ எங்கே இருக்குது, எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்போ இங்கே முல்லைநகர் பகுதியில் ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல போய் போலீஸார் இவருக்கு அழைச்சிட்டு போகிறப்போ இவர் போலீஸை தாக்கிட்டு தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. தப்பிக்க நோக்கத்தோடு தாக்குறாரு. உடனே காவல்துறை இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாரு, வேறு வழி இல்லாமல்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கிறேன்.
அதாவது பரபரப்பாக தமிழ்நாட்டில் பேசப்பட்ட ஒரு கொலை வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைன்னு சொல்லலாம். அந்த ஒரு கொலையில தான் ஒரு பக்கம் ரவுடிங்க ஃபுல்லாக பாதி ரவுடிங்க சேர்ந்து, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வக்கீல்கள் பாதி பேர் சேர்ந்து இன்வால்வ் ஆயிருந்தாங்க இல்லையா? இப்போ அதோட அப்டேட் என்ன சார்? இப்போ பாம் சரவணன் அவர்கள் வந்து கைது பண்ணியிருக்கிறதா ஒரு கேள்விப்பட்டோம், அதோட அப்டேட் என்ன சார்?
அதாவது பாம் சரவணன் இவர் வடசென்னையில் ஒரு பெரிய பிரபல ரவுடி. இவரோட அண்ணனை வந்து 2015 தாமரப்பாக்கம் கூட்ரோடு ஜங்ஷனில் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வந்தவரை, கல்யாணத்துக்கு அட்டன் பண்ண வந்தவரை அங்கேயே வெட்டி கொன்னுடுறாங்க. ஆற்காடு சுரேஷ் அவரோட தம்பி, அவர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அதுக்கப்புறம் அதுக்கு பழி வாங்குறதுக்காக அந்த பாம் சரவணன், இவர் ஆல்ரெடி ரவுடி. இவர் வந்து ஏன் பாம் சரவணன் பேர் அப்படின்னா, இவர் வந்து இந்த வெடிகுண்டு தயாரிக்கிறதுல ஒரு கில்லாடி. அதுக்காக ஆந்திராவில் போய் தனியாக ட்ரைனிங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து இவர் பாம் ரெடி பண்ணி கொடுத்து அந்த பாம்பை பயன்படுத்தி இவரும் பயன்படுத்துவார், மற்றவங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுப்பார். அதனால் அந்த பாம் இவர் கூட சேர்ந்து ஒட்டிக்கிச்சு, பாம் சரவணன் அப்படின்னு ஆயிட்டார். இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் இறந்து போனார் இல்லையா, கொலையாக இறந்து போனால் ஆம்ஸ்ட்ராங் கூட இருக்கிறவர் அப்படின்னு பேசப்படுது.
ஆம்ஸ்ட்ராங்கை அவங்கள வந்து கொலை பண்ண அன்னைக்கே இவர் தலைமறைவாயிடுறாரு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணவங்கள ஒரு 28 பேரை கைது பண்ணிட்டாங்க. அந்த கேஸில் வழக்கும் போட்டாங்க. நான் 2 பேர் வந்து கைது செய்யப்பட வேண்டிய சூழ்நிலையில் அப்ஸ்காண்டிங்கில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து என்கவுண்டரில் இறந்து போயிட்டார். இப்போது இந்த சூழ்நிலையில் காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு பழி வாங்குவதற்காக பாம் சரவணன் ஏதோ திட்டமிடுறாரு, அதனால தான் இவர் வந்து தலைமறைவாகி பதுங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் கிடைக்கி. அந்த பழிவாங்கும் நிகழ்ச்சி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடுக்கும் நோக்கத்தோட தனிப்படை போலீஸார் இவங்களை தேடுறாங்க. தேடி ஆந்திரா பார்டரில் வரதபாளையம் அப்படின்னு இருக்குது, நம்ம தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில். அந்த ஊரில் பதுங்கி இருந்த இவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இவரை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ அப்போ இவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு, பாம்லாம் ரெடி பண்ணி இப்போ எங்கே இருக்குது, எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்போ இங்கே முல்லைநகர் பகுதியில் ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல போய் போலீஸார் இவருக்கு அழைச்சிட்டு போகிறப்போ இவர் போலீஸை தாக்கிட்டு தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. தப்பிக்க நோக்கத்தோடு தாக்குறாரு. உடனே காவல்துறை இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வழி இல்லாமல் அவர் காலில் சொல்கிறாரு, அதில் காயப்படுது. அவரை வந்து மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தி அது மாதிரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அவரை அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவரை கைது பண்ணி விசாரிக்கிற போது இப்போ சமீப காலமாக நீ என்னென்ன பண்ணியிருக்க, கடைசியாக கைது பண்ணதுக்கப்புறம் இப்போ கைதாகிற வரைக்கும் என்னென்ன குற்றங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு விசாரிக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பன்னீர்செல்வம் அப்படின்னு ஒரு ரவுடியை நான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறார். யார் இந்த பன்னீர்செல்வம்? இவரோட அண்ணன் தென்னரசு, அவர் 2015 கொலை நடந்தது இல்லையா, அந்த கொலைக்கு உடந்தையாக இருந்தவர் தான் பன்னீர்செல்வம். அவரும் ஒரு ரவுடி. அவர் வந்து 2018 காணாமல் போயிடுறாரு. இது விஷயமா அவங்க பெற்றோர் புகார் கொடுத்து கோயம்பேடு காவல் நிலையத்தில் மேன் மிஸ்ஸிங் அப்படின்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. இவரை விசாரிக்கலை, பாம் சரவணன் விசாரிக்கலை. இவர் சொல்கிறார், அந்த பன்னீர்செல்வத்தை நான் இங்கிருந்து கடத்தி கொண்டு போய் ஆந்திராவில் ஒரு காட்டில் வச்சு கொலை பண்ணி அந்த காட்டிலேயே அவரை எரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இது கேட்டோன்னா போலீஸாருக்கு பெரிய எதிர்பாராமல் ஒரு திகில் சம்பவம் மாதிரி கிடைக்குது, அதிர்ச்சி.
அதிர்ச்சி ஆகிறாங்க.
இந்த அதிர்ச்சியின் பேரில் அப்புறம் வெரிஃபை பண்ணுறாங்க. கோயம்பேடில் இது மாதிரி எஃப்ஐஆர் போடுறது உண்மை, பன்னீர்செல்வங்கிற ரவுடி காணாமல் போனது உண்மை, அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவன் பேரில் வழக்கிட்டு இருக்குது. அவன் வந்து அந்த வழக்குலையும் சந்தேகப்பட்டு அவனை விசாரிச்சிருக்காங்க. எல்லாம் தெரிய வருது. அதுக்கப்புறம் அந்த வழக்குலையும் இவனை கைது பண்ணுறாங்க. அது மேன் மிஸ்ஸிங் அப்படின்னு போட்டிருந்த வழக்கை பிரிவை மாற்றி 302 மாற்றி, ஐபிசியில் 302 மாற்றி கொலை வழக்காக மாற்றி அந்த கேஸ்லையும் இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கொலை
அரெஸ்ட் பண்ணி இவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இவரோட மனைவி வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க. அவங்க வந்து டெல்லியில் இருக்காங்க குழந்தைகளோட. அவங்க வந்து ஒரு தனியார், அதாவது என்ஜிஓன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தி ஏழைகளுக்கெல்லாம் உதவி பண்ணுறாங்க. இவரை கைது பண்ண அந்த சமயத்தில் அவங்களுக்கு தகவல் கிடைச்சி அவங்க வந்து அவரை என்கவுண்டர் பண்ணிடுவாங்க போலீஸு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேட்டிலாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவரை என்கவுண்டர் பண்ணல, தப்பி போகல, காரில் சுட்டிருக்காங்க. நல்ல நிலையில மேஜிஸ்ட்ரேட் ஆஜர்படுத்தி புழல் ஜெயில் மூலமாக அங்கே அட்மிட் பண்ண முடியாமல் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அதுக்குன்னு தனி வார்டு இருக்குது. இது மாதிரி வழக்கில் சம்மந்தப்பட்ட ஜெயிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அது ஜெயில் மாதிரியே இருக்கும். அந்த வார்டு போலீஸ் பந்தோபஸ்தோடு இருக்கும். அந்த வார்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. 30ஆம் தேதி வரைக்கும் அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதனால் வந்து காவல்துறைக்கு கிடைச்ச தகவல், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலைக்கு பழி வாங்குறதுக்கு இருக்கிறார் இவர் அப்படின்னு கிடைச்ச தகவலில் இவரை கைது பண்ணனால அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறதா எனக்கு தெரியல. அப்படி ஒரு கேள்விப்பட்டதுனால இவரை தேடி பிடிச்சிருக்காங்க. இப்போ அது உண்மை இல்லை அப்படின்னே வச்சுக்குவோம். ஆனால் பன்னீர்செல்வங்கிற ஒரு கொலை வழக்கில் இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு உண்மை இப்போ தெரிய வந்திருக்கு.
வெளியே
இன்னும் தொடர்ந்து அவரை விசாரிப்பாங்க, கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க.
இங்கே என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இப்போ வந்து இவரை கண்டுபிடிச்சதுனால தான் இல்லையா, இவரை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணதுனால தான் அந்த பன்னீர்செல்வங்கிற கேஸ் வெளியே வந்திருக்கு இல்லையா?
விஷயம் வெளியே வந்திருக்கு. ஆமாம்,
அப்புறம் இவரை கைதே பண்ணலன்னா அந்த பன்னீர்செல்வங்கிற கேஸே வெளியே வந்திருக்காது இல்லையா சார்?
தெரிஞ்சிருக்காது. அதான்,
அப்போ நம்மளோட நடவடிக்கை மேலே ஒரு கேள்விக்குறி வருது இல்லை சார்?
அதாவது இவர் வந்து கைது செய்யப்பட்டவரை வேற வழக்கில் இப்போ அவர் வேற சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணுறாங்க.
ஆ
அப்போ என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க விசாரிக்கிறது அது தெரிய வருது.
ம்
அவர் காணாமல் போனது குறித்து எந்த விதமான தகவலும், அதாவது இவங்க தான் கடத்திட்டு போனாங்க, இவங்க தான் எதிரி அப்படின்னு அவங்க பாதிக்கப்பட்டவங்க சம்மந்தப்பட்டவங்க வந்து தகவல் கொடுத்துருந்தா அதன் பேரில் ஃபர்தராக போயிருக்கலாம். காணலைன்னு சொல்லியிருக்காங்க, தேடி பார்க்குறாங்க. அவர் ரவுடி. அவர் வந்து போலீஸ் தன்னை பிடிக்குங்கிறதுக்காக பயந்து இதே மாதிரி இப்போ ஆந்திராவில் போய் இருந்தார் இல்லையா, அதை மாதிரி அவர் கூட போய் எங்கேயாவது பதுங்கி இருக்கலாம் இல்லையா அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க கொடுக்கக்கூடிய தகவல், காவல்துறைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு, அதன் பேரில் தான் ஃபர்தராக இவங்க மூவ் பண்ண முடியும். இப்போ அதில் வந்து அவங்க தரப்புல வந்து எந்த ஒத்துழைப்பும் இல்லை, எந்த தகவலும் இல்லை. இப்போ இவரை பிடிக்க போய் இவரே ஒத்துக்கிறார். இப்போ இது மட்டும் இல்லை, இன்னும் வேற என்னெல்லாம் வெளியே வரப்போதோ தெரியல.
ஆ
அதனால ஒரு குற்றவாளி அப்படிங்கிறவர் வந்து ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு ரவுடி, அவர் ரொம்ப நாள் கிடைக்காம இருந்து கிடைக்கிறப்போ அவரை விசாரிக்கக்கூடிய முறையில் விசாரித்து கிடுக்கிப்பிடி போட்டு விசாரித்தா தான் உண்மை நிலவரம் என்னன்னு தெரிய வரும்.
இப்போ ஒரு சார், இப்போ இந்த பன்னீர்செல்வங்கிற கேஸே வந்து இவர் தான் வாலண்டராக சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்லை, போலீஸ் கேட்பாங்க, நீங்கள் என்ன இப்போ கடைசியாக எப்போ அரசானீங்க, எப்போ வெளியே வந்தது வந்து என்னென்ன பண்ண அப்படின்னு ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படி வருவாங்க.
ம் ம் ம்
வரையில் இவங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கும், இவங்களுக்கு சில தகவல்கள் இருக்கும், அதையும் கிராஸ் செக் பண்ணுவாங்க. இப்போ இவர் சொன்னதையும் மட்டும் அவங்க நம்ப மாட்டாங்க. இவர் சொன்ன டேட்டில் இவரோட டவர் லொக்கேஷன் இருக்கா, பன்னீர்செல்வத்தோட டவர் லொக்கேஷன் எங்கே கிடைச்சி போச்சு, இது எல்லாத்தையும் விசாரிப்பாங்க.
ஆ
விசாரித்து கன்ஃபார்ம் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது.
ம்
ஒரு வழக்கில் அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை உடனே அரெஸ்ட் பண்ணிட முடியாது. அதுக்குள்ள எவிடன்சஸ் வேணும். எவிடன்ஸ் இல்லைன்னா மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் பண்ண மாட்டாங்க. இதுதான் சட்டம், இதுதான் வழிமுறை.
இல்லை, அவர் சப்போஸ் அவர் அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரலன்னா அது அந்த பன்னீர்செல்வங்கிற விஷயமே அப்படி மூடி மறைக்கப்பட்டு.
அட நேற்று வரல, இன்னைக்கு வரல, நாளைக்கு வரப்போகுது. எப்படியோ வெளியே வரத்தானே போகுது.
ஆ
உண்மைங்கிறது என்றைக்குமே தூங்காதில்லை.
ஆ
உண்மை என்றைக்கே வரப்போகுது. அதில் சம்மந்தப்பட்ட மாட்டையில ஆட்டோமேட்டிக்காக தெரிய வருது.
இப்போ இந்த கேஸை எடுத்துக்கிட்டா இன்னும் நிறைய ரவுடிகள் தலைமறைவாக இருப்பாங்கல்ல சார்? அவங்க திரைமறைவில் எவ்வளோ இந்த சொல்கிற மாதிரி எவ்வளோ.
இப்போ இந்த வழக்கில் இவர் மட்டும் தான் பண்ணாரா, வேற யாரெல்லாம் அந்த சம்மந்தப்பட்டிருக்காங்க?
ஆ
இப்போ கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்க.
ஆ
விசாரிக்கையில் இதில் வேற யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்க எங்கெங்க இருக்காங்க, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று ஒன்றும் தெரிய வரும்.
ம் ம்.